Hello guys, welcome back to RISHI TIMES. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அவசர மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அது என்னோட அவசர மீன் குழம்பு அப்படின்னு பார்ப்பீங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஏதாவது உடனே என்வி செய்யணும் அப்படின்னா மீன் மட்டும் இருந்தால் போதுங்க. வெறும் 5 நிமிஷத்தில் சூப்பராக அசத்தலான ஒரு மீன் குழம்பு செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளியை ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக வீட்டில் வந்து சாம்பாருக்கோ புளி குழம்புக்கோ போடுற அந்த மிளகாத்தூள் தான் வச்சுருக்கேன். 2-3 தக்காளி, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. இது இருந்தால் போதும், சூப்பராக 5 நிமிஷத்தில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை வந்து இப்போ ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். பெரும்பாலும் வந்து பீச் சைடில் மீன் விற்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. எனக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் மீன் வாங்க போகும்போது அந்த மீன் விற்கிற அக்கா சொன்னாங்க, இது மாதிரி பாப்பா மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் அதில் வந்து மீன் குழம்பு வைக்கும் போது எல்லாமே வந்து இது மாதிரி தான் மீன் குழம்பு வைக்கிறேன். ஸோ இப்போ வந்து புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி புளியை கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நான் நைஸாக அரைக்கல, 1 2ஆக தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையே வந்து இந்த புளி கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ண பிறகு நான் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி வந்து அப்படியே என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இந்த புளி சாறுக்குள்ளேயே கரைச்சி விட போகிறேன். எப்பயுமே தக்காளியெல்லாம் கட் பண்ணி போடாதீங்க. கட் பண்ணி போடுறத விட இது மாதிரி கையில் வந்து நீங்கள் நல்லா வந்து இது மாதிரி மசிச்சு விட்டு அதுக்குள்ளே போட்டு குழம்பு வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இது மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா அதையும் வந்து நல்லா வந்து இதுலேயே வந்து இது மாதிரி பிச்சு விட்டுருங்க. பிச்சு விட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு அதையே நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி விடலாம். இது மாதிரி நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு அப்படியே டேஸ்ட் லெவல் வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலைங்க. கருவேப்பிலையை அதுலேயே வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், குழம்புக்கு தேவையானது எல்லாமே கரைச்சி ரெடி பண்ணி அடுப்பில் குழம்பு வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. அந்த டைமில் நம்ம மீன் துண்டெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, மீன்லாம் ஆட் பண்ணியாச்சு. குழம்பு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் மீனில் கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா வெந்துட்டு இருக்கு. அப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெந்தயம் நல்லா கலர் மாறின பிறகு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்புக்கு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா வெந்துட்டு இருக்கு. நம்ம எண்ணெய் எடுத்து அதில் ஆட் பண்ணிடலாம் தாளிச்சதை. இங்கே பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மீன் குழம்பு டேஸ்ட் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.